வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன் அப்படின்னு சொல்லுகிறார். இதை காண்பித்து பிதாவுடைய சிங்காசனம் என்பது ஒன்று, இயேசு Christ ஜெயம் கொண்டபடினால் அந்த சிங்காசனத்தில் உட்காரும்படியான அந்த அருள் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது என்று சொல்லி அவரை வேறொருவராக காண்பித்து கொடுக்கும்படியாக வேதத்தின் கருத்து புரியாதபடி போதகராகிறவர்கள் கொண்டு வருகிற ஒரு காரியம். நல்ல கேள்வி, பார்க்கிறதற்கு நல்ல கேள்வியை போலதான் இருக்குது. தேவன் ஏன் ஜெயம் கொள்ள வேண்டும்? இயேசு Christ வ தேவன் என்று சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லவா? அவரும் ஒரு தேவன் சொல்லுவாங்க, அல்லது மூன்று தெய்வத்தில் அவரும் ஒருவர், இயேசு Christ தெய்வம் அப்படின்னு ஒத்துக்கொள்கிற கிறிஸ்தவர் தான் அநேகம் உலகத்துல. அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. அடியேனும் அதே தான் பிரசங்கிக்கிறேன், இயேசு Christ மட்டும்தான் மெய்தேவன் என்று சொல்லி பிரசங்கிக்கிறேன். அப்ப ஏன் ஜெயம் கொள்ள வேண்டும்? தேவன் என்பவர் ஏன் ஜெயம் கொள்ள வேண்டும் என்பது ஒரு பெரிய கேள்வி. ஏனென்றால் அவருக்கு நிகர் யாருமே கிடையாதே. அவருக்கு நிகர் அவர்தான், அவருக்கு சமம்னா அவரே தான். அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு ஜெயம் கொள்ள வேண்டும்? அவருக்கு ஒரு போட்டியா? Why should he be victorious? அதாவது Christ be victorious என்கிற ஒரு கேள்வி நியாயமான கேள்வியை போல காணப்படுது இல்லையா? ஜெயம் கொள்ளுகிறவர் அப்படின்னா அர்த்தம் என்ன? God when he is God, தேவன் தேவனாக இருக்கும் பொழுது ஜெயம் கொள்ளுகிற என்கிற அந்த வார்த்தை வராது. அவர் தம்முடைய மகிமையில அவர் வீற்றிருக்கும் பொழுது அவர் ஜெயம் கொள்ள வேண்டும் என்கிற அந்த வார்த்தையே அங்கே காணப்படாது. No one can stand against him. ஒருவனும் அவருக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. புரிந்து கொள்ளுங்க. But when God manifested in flesh, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொன்னால், அந்த மகிமையுடையதான அந்த தேவன் மனிதனாக, பிலிப்பியர் ரெண்டு சொல்லுகிறது, அடிமையின் ரூபத்தில் மனுஷ சாயலாக வெளிப்பட்டார் என்று சொன்னால், in the form of a servant, ஒரு தாசனாக ஊழியனாக வெளிப்பட்டார் என்று சொன்னால், he must endure temptation, face all the trials as any other man and come out victorious. அவர் மனிதனாக, தேவன் தேவனாக வீற்று கொண்டிருக்கும் பொழுது அவர் எதிர்த்து நிற்கிறவர்கள் யாரும் இல்லை. ஆனால் நம்மை ரட்சிக்கும்படி அதே தேவன் மாம்சத்திலே மனிதனாக ஒரு சரீரத்திலே வெளிப்பட்டு, அதுவும் வேதம் சொல்லுகிறபடி அடிமையின் ரூபத்தில் மனுஷ சாயலாய் வெளிப்பட்டு காணப்படும் போது எந்த ஒரு மற்ற மனிதன் சந்திக்கிறதான அத்தனை பாடுகளையும் சோதனைகளையும் நமக்காக அவர் சகித்து அதுல வீழாதபடிக்கு, பாவம் செய்யாதபடிக்கு பழுதற்றவராக தன்னை ஒப்பு கொடுத்து மரித்து உயிரோட எழுந்தால்தான் அவர் ஜெயம் கொள்ளுகிறவர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஜெயம் கொள்ளுகிறவர் என்கிற வார்த்தை தேவன் தேவனாக மட்டுமே அமர்ந்திருக்கும் பொழுது அவசியமற்றதான ஒரு வார்த்தை, ஜெயம் கொடுக்கிறவர் என்று சொல்லலாம். ஆனால் அந்த சர்வ வல்லமையுள்ளதான அந்த தேவனே நமக்காக அடிமையின் ரூபத்துல வெளிப்பட்டார் என்று சொன்னால் அவர் எல்லா விதத்திலும் இந்த பாடுகளை சகிக்க வேண்டும், ஜெயம் கொண்டு வர வேண்டும். அப்போதான் ஜெயம் நமக்கு உண்டாகும் என்பதனால அப்ப ஜெயம் கொள்ளுகிறவர் என்கிற அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்க. It's for you and me, மனு குலத்துக்காக என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.